இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரியகடை வீதி மற்றும் கிளை, நடேசன் தெரு, மன்னார்குடி. சோழன் ஷூமார்ட், மேலராஜ வீதி, மசூதி எதிரில், Mannargudi. R R Ramvilas jewellery and bankers, பாத்திரம் பர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ், நடேசன் தெரு, பஸ் ஸ்டாண்ட் அருகில், மன்னார்குடி. மற்றும் Vaishnavi jewellery and bankers, V S T complex, Iyer petrol bunk எதிரில், ருக்மணிபாளையம் ரோடு, மன்னார்குடி.
லலிதா, லலிதா, ஏ லலிதா,
அக்கா வாங்கக்கா, உட்காருங்க. அப்புறம் என்ன செய்தி சொல்லுங்க.
லலிதா, ஆன்லைனில் பார்த்தேன் விளம்பரம். ஆன் ஃபேஸ்புக்கில் விளம்பரம் போட்டிருந்தான். ஆன்லைனில் ரெண்டாயிரம் ரூபா பணம் கட்டினா பத்து பொருள் இலவசமாக தர்றாங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பத்து பொருள்னா எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. பக்கத்தில் பத்மாவும் வாங்கியிருக்கா. குக்கர்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. உனக்கு தெரியுமா அதை பற்றி?
என்னக்கா சொல்றீங்க? ஃபேஸ்புக்ல பாத்தீங்களா? பத்து பொருள் போட்டிருக்கானா? பரவாயில்லையே, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பத்து பொருள்னா. சரி, நம்மளும் அப்ளை பண்ணுவோமா?
என்கிட்ட இந்த ஜிபே எல்லாம் இல்லை, அதனால இல்லை எனக்கு பணமும் அனுப்ப தெரியாது. நான் உனக்கிட்ட பணம் தர்றேன், என் அட்ரஸை கொடுத்து எனக்கு போடு. நீயும் போடு. நான் போடும்போது அப்புறம் என்ன, நீ போடு. நம்ம வாங்குவோம். வாங்கினதுக்கு அப்புறம் நல்லா இருக்குது பொருள் ஒர்த்தாக இருந்து நான் ஆனால் நான் பத்மா வாங்கினதை பார்த்தப்பே நல்லா தான் இருக்குது. அதனால போடு. வாங்கிட்டு அப்புறம் லலிதா, கவிதா, லட்சுமி எல்லாரையும் கூப்பிட்டு போட சொல்லுவோம். இவர் இதில் இந்த அட்ரஸ் இருக்குது, இந்த விளம்பரம், இந்த அட்ரஸை பார்த்துக்க.
ஆமாக்கா. ம்.
பார்த்துக்கிட்டு இந்த இதில் ஆதார் கார்டில் என் அட்ரஸ் இருக்குது, இந்த பணம் இருக்குது, இதை போய் போட்டு விட்ரு. நீயும் வேணாலும் போட்டு விட்ரு.
ஓகேக்கா, ஓகேக்கா.
ஆ, பணத்தை எண்ணிக்கை கரெக்டாக இருக்கான்னு நீ என் பிள்ளைங்கள்ட்ட சொல்லிக்கூடாத, நீ போடு.
ம், ஓகே. சரி, நான் பாத்துக்கிறேங்க. இந்தாங்க அமௌண்ட்டு. சரி சரி, நான் போட்டு விட்றேன், கரெக்டாக போட்டு விட்றேன்.
வந்ததுக்கப்புறம் பாரு. ஆ, அட்ரஸை பார்த்துக்கிட்டியா?
சரி, ஓகே. ஆ, பார்த்துட்டேங்க, பார்த்துட்டேன்.
லலிதா, சீக்கிரம் போட்டு விட்ரு. இன்னும் ஒரு வாரத்தில் பொருள் வீடு வந்து சேர்ந்துடும்.
அக்கா அக்கா
வா மீனா, வா. நல்லா இருக்கியா?
அக்கா, இந்த கமலாக்கா சொன்னாங்க ரெண்டாயிரம் ஆன்லைன்ல அப்ளை பண்ணீங்களாமே, பத்து பொருள் கொடுக்குறாங்களாமே, எனக்கும் சேர்த்து அப்ளை பண்ணிடுறீங்களாக்கா?
சரி மீனா, இப்பதான் சொன்னாங்களா கமலாக்கா வந்து, நாங்க ஒரு ஆறு ஏழு பேர் பண்ணி நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு, எங்களுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துடும். சரி, உனக்கும் அப்ளை பண்றேன் கொடு, பண்ணி வைக்கிறேன். ஒரு ரெண்டு நாள் லேட்டா வரும், அவ்வளவுதான். அமௌண்ட்டை கொடு, நான் பண்றேன்.
சரி, அப்படியா? இந்தாங்கக்கா.
லலிதா, என்னம்மாச்சு? பணம் கட்டி பத்து நாள் ஆச்சு, பொருளும் வரல, தகவலும் வரல. ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறானுங்க. வாட்ஸ்அப்பில் போய் பார்த்தா ஆன்லைனில் இருக்கானுங்கம்மா, ஆனால் ஃபோனில் எடுக்க மாட்டேங்கிறானுங்க. என்னன்னு தெரியலம்மா. நீ எதுவும் போட்டு பார்த்தியா? ஃபோன் பண்ணியா? என்னம்மா பணமும் வரல, பொருளும் போ வரல. அண்ணன் வரி கட்டுற வச்சிருந்த பணத்தை எடுத்து கொடுத்துட்டேம்மா. அண்ணன் தேடிட்டு இருக்கு, பதறி அடிச்சு போய் ஒடியாடுறம்மா. என்னம்மா தெரியாதனமா இப்படி பண்ணிவிட்டேன், என்னன்னு பாரும்மா சத்த, ஃபோன் பண்ணி பாரும்மா.
நானும் தாங்க ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறேன். ஃபோன் வந்து ஆன்லைன்ல இருக்காங்க, ஃபோன் ரீச் ஆகவே மாட்டேங்குது. இப்போ இடையில வேற மீனா வேற கொண்டாந்து ரெண்டாயிரம் கொடுத்து அப்ளை பண்ணுன்னு சொன்னுச்சுக்கா, அது வேற அப்ளை பண்ணிட்டேன். எல்லாருக்கும் இப்போ எட்டு ஒம்பது பேர் பணம் லாக் ஆகி நிற்கிது. வீட்டில் தெரிஞ்சா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. எனக்கு அது வேற பயமா இருக்கு ஒரு பக்கத்து. நீங்களும் அடிங்க, நானும் அடிக்கிறேன், என்னதான் பார்ப்போம்க்கா. நீங்க ஃபோன் அடிங்க, இல்லாட்டி போலீஸ்ல போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த நம்பரை கொடுத்து இந்த மாதிரி வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணோம், இந்த மாதிரி பத்து நாளாச்சு பொருள் வரல அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வருவோம்க்கா. அப்புறம் வேற வழி இல்லைக்கா, இதாங்க செய்யணும் நம்ம, இல்லாட்டி வீட்டில் மாட்டிக்கிட்டுவோம்க்கா.
என்ன பண்ணுறது லலிதா, பயமாக இருக்குது. ம் இனிமேல் ஆன்லைன்லேருந்து எதையுமே அப்ளை பண்ணக்கூடாது. நீயும் மாட்டிக்கிட்ட, நானும் மாட்டிக்கிட்டேன், எங்கள் அண்ணன்கிட்ட வேற நான் மாட்டிக்கிட்டேன். இன்னும் ஒவ்வொருத்தியாக ஃபோன் பண்ண போகிறா. யாருக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பயமாக இருக்குது, திக்கு திக்கு திக்குங்குது. இந்த ஃபேஸ்புக்கு ஒரு கும்பிடு போட்டு இனிமேல் இந்த தொலைப்பே ஆன்லைனில் அது இதுன்னு போடவே மாட்டேன். என்ன தொலைப்போ தெரில, கிரகம் அந்த பார்த்து ஆசைப்பட்டு போட்டுட்டேன். ஆசையால் இன்னைக்கு அழிஞ்சு உக்காந்துருக்கோம் பாரு, பயந்துக்கிட்டு உக்காந்துருக்கோம். எங்கள் அண்ணன் ஒரு பக்கம் போடுவோம், இவ்வளோலாம் வந்துட்டாலோன்னா என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நீ சொன்ன மாதிரி போலீஸுக்கு போகலாம், அவங்க போலீஸ்காரங்க வேற நம்ம திட்டு வாங்கணும். உன்னை ஏம்மா நீ கொடுத்தேன்னு நான் எதுக்கு ஆளாகிறதுன்னே தெரியல.
என்னக்கா என்னக்கா ஆச்சு? ஒரு வாரம் ஆகுது, எனக்கு இன்னும் பொருள் வரவே இல்லை. உங்களுக்கு வந்துருச்சா?
மீனா கமலா அக்காவும் வந்தாங்க. இப்போ அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஃபோனு ரீச் ஆக மாட்டேங்குது, ஆனால் ஆன்லைனில் இருக்காங்க அவங்க. அதுதான் நாங்களும் அடிச்சு அடிச்சு பார்க்குறோம், எடுக்க மாட்டேங்கிறாங்க.
தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையா இல்லை, நானும் கேட்டேன் நீயும் கேட்டேன்னு எல்லாரையும் இழுத்து விட்டுட்டு நிற்கிறேன் நான். என்ன பண்ணணும்னு தெரியல. எங்கள் அண்ணன் வச்சிருந்த பணம், வரி கட்டுற பணத்தையும் எடுத்து கொடுத்துட்டு இப்போ அவர் தேட தேடி தேடிட்டு இருக்காரு. அது வேற எனக்கு பயமாக இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பாடமா. இனிமேல் ஆன்லைனு அது இதுன்னு எதுக்கும் ஆசைப்படக்கூடாது. இது நம்மளுக்கு ஒரு பாடம், சரியான பாடம். பயந்து போய் உட்காந்துருக்கேன் நான் இப்போ என்ன பண்ணுவேன்னு. அந்த பிள்ளை வீட்டில் இருந்த பிள்ளையையும் கொண்டாந்து நான் தாம்மா சொன்னேன் கொடுக்க சொல்லி. இதில் பாவம் அந்த லட்சுமி இருக்கா பாரு, ரொம்ப கஷ்டப்படுறவம்மா. அவளுக்கு என்ன பதில் சொல்ல போறான்னு தெரியலம்மா. படுபாவிங்க எப்படி பண்றாங்களே ஆன்லைன் ஆன்லைன்னு சொல்லி இருக்கிற நம்ம எல்லாத்தையும் முட்டாள, நம்ம தாம்மா முட்டாளு. போலீஸுக்கே போனாலும் நம்மளை தான் திட்டுவாங்க. என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல.
தங்கச்சி, நீ இங்கே இருக்கிற? உன்னை தேடி வீட்டுக்கு போனேன், இங்கே இருக்குன்னு சொன்னாங்க.
என் வீட்டில் வரி வாங்குறவன், வீட்டு வரி வாங்குறவன், தண்ணி வரி வாங்குறவன் வந்துட்டாம்மா. நான் கையில் வச்சிருந்த பணத்தை நீ கேட்டேன்னு கொடுத்தம்மா, என்னம்மா ஆச்சு அது?
அண்ணா வாண்ணே வாண்ணே வாண்ணே, எப்போ வந்தண்ணே?
இப்போதாம்மா வரேன்.
ஆ என்ன செய்தியா?
அம்மா, கொடுத்த பணம் என்னம்மாச்சு?
என்னண்ணே? அண்ணா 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 ரெண்டு நாள் பொறுத்துக்கண்ணே, ரெண்டு நாளையில் கொடுத்துட்றேண்ணே. எப்படியாச்சும் கண்டிப்பாக ரெண்டு நாளையில் கொடுத்துட்றேண்ணே.
நிஜமா அன்னைக்கு தெரியாமல் தானே கொடுத்தேன்.
கொஞ்சம் கோச்சிக்காமல் அண்ணிகிட்ட சொல்லுங்க, கொடுத்துட்றேண்ணா.
அந்த பணத்தை என்னதாம்மா பண்ண நீ?
அண்ணா அதை என்ன கேட்குற? நான் ஆன்லைனில் பத்து பொருள் தர்றான்னு சொன்னான்னு சொல்லி எடுத்து கொண்டாந்து கட்டிட்டேண்ணே. அதில் மாட்டிக்கிட்டேண்ணே. அதனால தானே அந்த பொண்ணுகிட்ட வந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ப்ளீஸ்ண்ணே, நான் ரெண்டு நாளையில் எப்படியாவது கொடுத்துட்றேண்ணே. அந்த பணம் வர்ற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் நான் வேறு ஏதாவது ஏற்பாடு பண்ணி உனக்கு ரெண்டு நாளையில் நான் பணம் தந்துடுறேண்ணே.
என்னம்மா மாட்டி விட்டு என்னையும்? பணத்தை கொண்ட ஆன்லைனில் கட்டிவிட்டியா? ஏம்மா அப்படி இருக்கிற? உலகம் தெரியாத உனக்கு? ஆன்லைனில் காரன்லாம் ஒரு சூதாட்டக்காரன் மாதிரி இருக்காம்மா. நீ ஆசைப்பட்டு அதில் கொண்ட பணத்தை, அது நான் வீட்டுக்கு தெரியாமல் கொடுத்த பணத்தை கொண்டு கொடுத்துட்டேன்னா நான் அதுக்கு பதில் சொல்கிறதா? இந்த மாதிரி ஆசையுடைய வடிவாக நீ போய் இந்த பணத்தை கொடுத்துட்டு ஆன்லைனில் மாட்டி நிற்கிறியா? உன்னெல்லாம் எப்படிப்பட்டவனு உனக்கு தெரியுமா? டீம் பண்ணிட்டேன்.
அண்ணே தெரியாமல் நான் பண்ணிட்டேண்ணே. நான் இனிமேல் பண்ண மாட்டேண்ணே. இந்த ஒரு தடவை மன்னிச்சிருண்ணே. நான் மட்டும் இல்லைண்ணே, இன்னும் நாலஞ்சு பொம்பளைங்களோட சேர்த்து இதாகிடுச்சுண்ணே. இந்த ஒரு தடவைண்ணே நான் தெரியாமல் பண்ணிட்டேண்ணே.
என்னம்மா இப்படி பண்ணிவிட்ட?
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் தெரியாமல் நான் தெரியாமல் கொடுத்துட்டேண்ணே. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலண்ணே. பசங்கள்ட்டையும் மாட்டிக்குவேன், உனக்கும் பணம் கொடுக்கணும். என்ன பண்ணுறதுன்னே தெரியலண்ணே. நாங்கள் எல்லாருமே அப்படி தான் உட்காந்துருக்கோம்.
அதான் ஒன்று சொன்னா, ஆசைப்படாதே அவதிப்படாதேன்னா. அதை மாதிரி ஆசைப்பட்டு அவதிப்பட்டு நிற்கிறீங்க எல்லாம். உங்களுக்கு தெரிஞ்சவன்ட்டெல்லாம் சொல்லுமா, இது ஒன்றும் பெரிய காசு இல்லை, நான் சமாளிச்சுக்கிறேன். ஆனாலும் நீ பண்ணது பெரிய மிகப்பெரிய தவறு.
தப்பு தானே, தப்பு தானே, எனக்கு தெரியாதுண்ணே. ஆன்லைன்னா என்னன்னு தெரியாதுண்ணே. பத்து பொருளுன்னனால நான் ஆசைப்பட்டுட்டேண்ணே. நான் பட்டதும் இல்லாமல் மற்றவங்களையும் கெடுத்து விட்டுட்டேண்ணே. என்ன பண்ண போகிறேன்னு தெரியலண்ணே. காலையிலேருந்து குளிக்காம கூட இங்கே தானே கிடக்குறேன். என்ன பண்ண போகிறேன்னு.
இனிமேலாவது எல்லாத்தையும் எடுத்து சொல்லு. இது போனது போகட்டும். விழிப்புணர்வாக இருந்து பெண்களை நீங்கள் வந்து எல்லாரும் உங்களை வந்து பெரிய வீட்டில் வந்து தலைவின்னு கொடுத்து உங்கள்கிட்ட நம்புகிறோம். ஆனால் நீங்கள் வீட்டில் மோசடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எங்களுக்கு தெரியாது. இனிமேலாவது ஆன்லைன் சூதாட்டம் அப்படிங்கிறத எல்லாரும் கவனத்தில் வச்சு ஏமாறாமல் இருப்போங்கிறத நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கூடி பேசி பண்ணுங்க.
இன்னைக்கு எழுதுல ஒண்ணு பார்த்தாகணும். இது தெருவுல கிடக்கு காசு. யார் வீட்டு காசு? ஏய் காளியப்பா, ஏய் அவன் எங்க போயிட்டா?
என்ன ராமசாமி அண்ணா, என்னண்ணா ஒரு மாதிரியா இருக்கியா? தம்பின்னு கூப்பிடுறியா, நீங்க ஒரே சத்தமா போடுறியா, என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனையா? ஏ நீ வீட்டுல தான் இருக்கிற, வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியுமா உனக்கு? என்ன பிரச்சனைன்னு கேக்குற?
என்னண்ணா ஏன்னா பதட்ட போற? என்ன விஷயத்த சொல்லுண்ணா, ஏன்னா பொறுமையா பேசுண்ணா. என்னண்ணா?
என்ன விஷயத்த சொல்ல சொல்ற? உன் பொண்டாட்டி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கு? என் பொண்டாட்டி நான் வாரில வந்து கூட மருந்து வாங்கி அடிக்கிறது வச்சிருந்தேன். அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து உன் பொண்டாட்டை கொடுத்துட்டு ஏதோ பொருள் வாங்குறேன்னு சொல்லி கொடுத்துருக்கா. உன் பொண்டாட்டி வாங்கி ஊர்ல எல்லாம் வசூலிச்சு இப்ப பொருள் வாங்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிறா. என்ன நடக்குது கதைங்க? பணம் கொண்டு வராங்க.
என்ன என்னென்ன பேசுற பேச்சு? என் பொண்டாட்டி கொள்ளடிச்சிட்டாங்கிற. ஏன்னா அது உனக்கு விஷயம் புரியாம பேசுற நீ. ஆன்லைன்ல என்ன பொருள் எழுதுன்னு எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க, அதுக்கு வாங்கியிருப்பாங்க. பொம்பளைய குழுவா வச்சுக்கிட்டு செய்யறாங்க. என்ன இப்படி பேசுற? இந்த மாதிரி உட்காந்து பேசுற. என்ன மேல கை வைக்கிற வச்சுக்காத, பேசிக்கிட்டு மேல வைக்க வைக்கிற பாரு.
நீ பாட்டுல என்னென்ன வெண்ணென்ன நொன்னு கூடாது. விஷயம் தெரியுமா உனக்கு? யார் விட்டு போனா?
ஆ
உன் பொண்டாட்டி வாங்கினா அதுக்கு நான் ஏன் விட்டு பணத்தை வாங்கி வாங்க கூடா?
வாங்கினாக்க என்ன பொருள் வாங்கி கொடுக்கறா வாங்கிருக்குவா?
பொருள் எங்க? பணம் போனது போயிட்டா வரலையா?
இந்த பாரு, நீ உன் நிலவரம் சரியில்லை, உன் நிலவரம் வம்பு இருக்குன்னு வந்திருக்க.
என்ன என்ன
அமுகு டுமுகு அமால் டுமா.
கிடக்கு?
ஹலோ ஹலோ, என்னப்பா சத்தம்? என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள? பப்ளிக்ல அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ சார், கடையை உங்களுக்கு கேளுங்க சார், நான் சொல்றேன்.
இது என்ன போக்குவரத்து? சொல்லுங்க.
சார் நான் சொல்றேன் சார்.
யாரோ ஒருத்தர்
சார்
நான் சொல்றேன்,
யாரோ ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம்.
வயலுக்கு போயிட்டு
நான் சொல்றேன்,
அடா சித்தமாப்பா சொல்லுங்க. என்னன்னு.
நான் சொல்றேன் சார். சார் வணக்கம் சார். சார் என்ன சொன்னீங்க சார்? என் பொண்டாட்டி சார், நான் என் பணம் ரெண்டாயிரம் வாரில் வச்சிருந்தேன் சார். கொள்ளைக்கு மருந்து அடிக்கிறது கூண மருந்து வாங்க வச்சிருந்தேன். இப்போ பொண்டாட்டி ஆன்லைன்ல பொருள் வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பத்து பதினஞ்சு பேர் வசூல் பண்ணி வச்சுக்கிறாங்க. இன்னும் எனக்கு ரெண்டாயிரம் பணமும் இல்ல, ரெண்டாயிரத்துக்கான பொருளும் இல்ல. இது என்ன சார் கல்யாணம் பண்றாங்க? ஊரை வசூல் பண்ணி இவங்க குடும்பம் பண்றாங்களா? அதை கேட்க மாட்டா அடிக்கிறா சார் இருந்தாலும்.
சார் நான் சொல்றதை கேளுங்க சார். என்ன எதுவும் தெரியல. நான் வயலுக்கு போயிட்டு வர்றேன், தண்ணியை போட்டு வந்துட்டு வீட்டில் வம்புழுக்கிறாரு. நீங்களே கேளுங்க சார் என்னன்னு.
உண்மையான விசாரிச்சு போங்க நீங்க. அந்த பணம் வாங்கினது ரெண்டாயிரம் உண்மையா போயா? ஆன்லைன்ல பொருள் வாங்கி தர சொல்றது உண்மையா போயான்னு கேளுங்க.
எனக்கு தெரியும் தெரியாது, எனக்கு விஷயம் தெரியாது, கேட்பேன் என் வாயான்னு சொல்றதுக்குள்ள உங்ககிட்ட தெருவில் நின்று வம்புழுக்கிறாரு சார்.
நான் கேட்க வந்ததுக்கு இப்படிதான் கொடுத்தாரு, இவர் அடிக்க வந்தாரு, சண்டை போட வந்தாரு என்ன
ஹலோ, என்ன பொருள், யாருக்கு அனுப்புனீங்க? ஒண்ணுமே புரியலையே. புரியுறது மாதிரி எடுத்து சொல்லுங்களேன்.
சார்? நான் சொல்றேன் சார், கேளுங்க சார் தெளிவா. சார் இதை விளம்பரம் பார்த்துருக்காங்க சார் ஃபேஸ்புக்கில்.
சரி,
ஆன்லைனில் ரெண்டாயிரம் பணம் கட்டினா உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள பொருள் தரேன்னு சொல்லி விளம்பரம் பண்ணியிருக்காங்க சார். இந்த ஃபேஸ்புக்கில் வரதெல்லாம் நெசம்பு பொய்ன்னு யாரும் நம்ப முடியாத அளவில் இருக்குது சார். ஆனால் ஏன் பொண்டாட்டி பேர பைய பார்த்து வச்சு கண்டுபிடிச்சி இவங்க மனைவி தான் அதை வசூல் பண்ணுது. இந்த தெருவுலயே பதினஞ்சு பேர் வசூல் பண்ணியிருக்காங்க. ஃபேஸ்புக்கில் வந்து நம்பி உங்கள்கிட்ட பணம் கொடுத்தாச்சு, ஆனால் பொருள் வரல, பணம் கேட்டால் பணம் இல்லைங்கிறாங்க சார். அதான் சார் பிரச்சனை.
இப்போ யார் கொடுத்தது, யார் அனுப்புனது பணம்? கூப்பிடுங்க, விசாரிப்போம்.
உள்ள இருக்காங்க சார், வாங்க சார். உங்க மனைவி தான் சார், இந்த ஆள் பொண்டாட்டி தான்,
சார் என்னன்னு தெரியாது சார், வாங்க சார் நீங்களும் கேளுங்க.
வரட்டும் கூப்பிடுவோம்.
இந்த ஆள் பொண்டாட்டி தான்.
சம்பந்தப்பட்டவங்களை கூப்பிடுங்க, விசாரிப்போம்.
கூப்பிடியா பொண்டாட்டியா கூப்பிடியா?
லலிதா, இங்க வா, இங்க வா.
ஆமா வீட்டுல என்ன பண்ற? கோசிக்கர் வந்திருக்காரு, வாங்க.
என்னம்மா என்ன பிரச்சனைங்க? யார் பணம் அனுப்புனது? யாருக்கு அனுப்புனீங்க? யார் அனுப்புனது சொல்லுங்க விவரமா.
சார் எனக்கும் தெரியாது சார். பக்கத்துல கமலாக்காங்கிறவங்க ஒருத்தன் வந்து ஆன்லைன்ல இந்த மாதிரி பத்து பொருள் கொடுக்குறாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்பி நானும் ஒரு நாலஞ்சு பேர் பணத்தை போட்டு ஆன்லைன்ல அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிட்டு ஒரு டென் டேஸ் ஆயிடுச்சு சார், இன்னும் வரவே இல்லை, பொருளே வரல. ஃபோன் பண்ணா ரீச் ஆக மாட்டேங்குது. அதான் சார் நான் செஞ்சேன், நான் வேற ஒன்றும் இல்லை சார், இதான் நான் பண்ணது.
வாங்க இங்க. இதான் என் பணத்தை எடுத்து வாரல இருந்து.
அவன் வேலைதான் அதான். என்ன இல்லாம வர சொல்ல பாக்குறியா நீ? என்னமோ பணம் வாங்கி பண்ணிட்டு அந்த ஆளு ரோட்ல நின்னுட்டு வம்புக்கிறான், அடிச்சுக்கிட்டு என் மண்டை வந்து நம்ம தள்ளி என்ன விளையாடுறியா?
என்ன ஆளை கண்டா பொண்டாட்டி மேல படி போடுறியா நீ? ஏய் இந்தா என்ன பாரு, என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? ஏன் பணத்தை எடுத்து கொடுத்தா?
ஏம்மா என்னம்மா அந்த அம்மா சொல்றதெல்லாம் உண்மைதானே?
ஆமாம் சார், இந்த அக்கா சொல்லி தான் நான்.
இல்லை சார், நான் எனக்கு ஒன்றும் தெரில சார். நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன் ஆன்லைன் அப்படி இப்படின்னு. எனக்கு அந்தளவுக்கு தெரியாது சார். நானும் பணத்தை ஏமாந்துட்டேன் சார். எனக்கும் தெரியும், பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியாது சார். நானும் பணத்தை ஏமாந்துட்டேன் சார்.
ஆன்லைன் மோசடிக்காக எத்தனை விழிப்புணர்வு ப்ரோக்ராம் தான் போலீஸ் போடுறது? எத்தனை சைபர் கிரைம்ல இருந்து எத்தனை நம்பர் கொடுத்துருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குற்றத்துக்கும் ஒவ்வொரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி குற்றத்தை சொல்லுங்க, இல்லைன்னாக்கா யாரும் மோசடி பண்ணால் அவங்கள பற்றி டீட்டெயில் சொல்லுங்க அப்படின்னு கொடுத்துருக்குறோம். ஊருக்கு ஊர் அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருந்தும் நீங்கள் வந்து மீண்டும் மீண்டும் ஏமாந்து போறீங்களா? ஏமா கொஞ்சமாவது நமக்கு விழிப்புணர்வு வேண்டாமா? பார்த்தா விவரமா படிச்ச நீங்க மாதிரி தான் இருக்கீங்க. ஆனால் சாதாரண பாமரம் ஏமாறுறது மாதிரியே ஏமாந்துருக்கீங்க. சரி சரி, எல்லாரும் வந்து அது நடந்தது என்னன்னு விவரமா எழுதி ஸ்டேஷனில் கொடுங்க. நான் சைபர் கிரைம்ல போட்டு அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறேன்.
சார், எனக்கு நான் கட்டின பணம் வந்துடுமா சார்?
ஓகேவா? அதெல்லாம் நான் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
சார் ரெண்டாயிரம் ரூபா சார்.
வருமா வருமா வருமா. இதெல்லாம் முன்னாடி யோசிச்சிருக்கணுமா? முன்னாடி யோசிச்சிருக்கணும். ட்ரை பண்ணுவோம், வாங்கிடுவோம்.
கண்டிப்பா கிடைச்சிருமா சார்?
உங்களை நம்பி தான் சார் இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா வாங்கி தரேன், கண்டிப்பா வாங்கி தரேன், கண்டிப்பா வாங்கி தரேன்,
நாங்கள் இனிமேல் ஆன்லைனில் மோ மோசம் போக மாட்டோம் சார்.
கண்டிப்பா வாங்கி தரமா. ஆன்லைன்லாம் இனிமே நம்பாதீங்க. அடுத்த உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க, இனிமே அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுங்க. ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க எல்லாருக்குமே.
சார் எனக்காக இந்த ஒரு புத்தி சொல்லுவாங்க. எப்ப பார்த்தாலும் வீட்டுல பணத்தை திருடுற வேலையா இருக்குது பொம்பளைக்கு.
சரி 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 சரி, நீங்க சொல்லி கேட்காதவங்களா நாங்க சொல்லி கேட்க போறாங்க.
சார் உங்கள்ட்ட பயம் இருக்கு சார், எங்க புருஷன் மேல பயம் இல்லையே.
பேசுவோம் பேசுவோம் பேசுவோம். பெட்டிஷன் வரட்டும், பேசுவோம். அன்னைக்கு ஒரு நாளைக்கு கூப்பிட்டு விசாரி. பெட்டிஷனை கொண்டு வந்திருக்காங்க எனக்கு.
நீங்கள் கொஞ்சம் பணத்தை வாங்கி கொடுத்துருங்க சார்.
ஆ சரி சார், சீக்கிரமா அதை ஏற்பாடு பண்ணி பணத்தை வாங்கி கொடுங்க சார்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இந்த ஆளை அடிச்சு போட்டேன்.
நீங்க சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு கூடாது. சண்டை போட்டா எனக்கு தகவல் சொல்லுங்கம்மா, நான் வர்றேன் உடனே.
சரி சார்.